என்று சொன்னால், இந்த பெருநாளை அவர்கள் கொண்டாடுகிறார்கள் என்று சொன்னால், அதுபோன்று ஹஜ்ஜிலே இன்றைக்கு கோடான கோடி மக்கள் அங்கே ஹஜ்ஜுடைய அந்த கடமையை நிறைவேற்றுகிறார்கள் என்று சொன்னால், எல்லாவற்றுக்கும் ஒரு முன்மாதிரி நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம். நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம்
அல்லாஹ் ஒருவனை மட்டும் வணங்க வேண்டும் என்கின்ற இந்த கொள்கை பிரகடனத்தை அவர்கள் இந்த உலகத்துக்கு சொன்னார்கள். அப்படி சொல்கின்ற பொழுது அவர்கள் பல்வேறு விதமான எதிர்ப்புகள், பல்வேறு விதமான எதிர்ப்புகளுக்கு உள்ளாக்கப்பட்டார்கள். அதையெல்லாம் நாம் வருடந்தோறும் நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய அந்த செய்தியை நாம் கேட்டுக்கொண்டுதான் இருக்கின்றோம். ஒவ்வொரு ஆண்டும் கேட்டுக்கொண்டிருப்போம். அல்லாஹுடைய பேரருளால் நமக்கு பிறகு அடுத்தடுத்து வரக்கூடிய மக்களும் இந்த செய்தியை கேட்டுக்கொண்டுதான் இருப்பார்கள். ஆனால் நமக்குண்டான படிப்பினை என்ன? நாம் இந்த உலகத்திலே வாழ்கின்ற போது நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வாழ்க்கையிலிருந்து நமக்கு கிடைக்கக்கூடிய படிப்பினை என்னவென்று சொன்னால், அவர்கள் எப்படி இணை வைப்பு இல்லாமல் தூய்மையான முறையிலே அவர்கள் வாழ்ந்தார்களோ அதே வழியில் நாம் வாழ வேண்டும் என்பதுதான் ஒவ்வொரு முஸ்லீமும் தன்னுடைய வாழ்க்கையிலே அதை பிரதானதாக எடுத்துக்கொள்ள வேண்டும். இன்றைக்கு ஹஜ்ஜா இருக்கட்டும், எந்த இந்த துல்ஹஜ் மாதத்தினுடைய எந்த ஒரு கிரியையா இருந்தாலும் சரி, நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை முன்னிறுத்துகிறது என்று சொன்னால் அதற்கு முக்கியமான காரணம் என்ன? அவர்கள் இணை வைப்பு என்கின்ற அந்த சாயல் கூட விழுந்துவிடக் கூடாது என்பதற்காக பல்வேறு விதமான இன்பங்கள், துன்பங்கள், சாதாரண துன்பங்களை அவர்கள் எதிர்கொள்ளவில்லை. கடுமையான முறையிலே அவர்கள் அன்றைய தினம் இருக்கக்கூடிய ஆட்சியாளர்களால் அவர்கள் இணை வைப்பை செய்து கொண்டிருந்த அந்த மக்களுக்கு மத்தியிலே இந்த ஏகத்துவத்தை சொன்னதின் காரணத்தினால் பலவிதமான துன்பங்களுக்கு, துயரங்களுக்கு உள்ளாக்கப்பட்டார்கள். நெருப்பு குண்டத்தில் தூக்கி போடப்பட்டார்கள். இன்னும் அவர்கள் ஊரு பரிஷ்காரம் செய்யப்பட்டார்கள். பல்வேறு விதமான சிரமங்களை மேற்கொண்டார்கள். எதற்கு என்று சொன்னால் அல்லாஹ் ஒருவனை மட்டும் வணங்க வேண்டும் என்பதற்காகத்தான். அல்லாஹ் திருமறையிலே சொல்கின்றான், அலம் தர இலல்லதீன ஹாஜ இப்ராஹீம ஃபி ரப்பிஹி அன் ஆதாஹுல்லாஹுல் முல்க இது கால இப்ராஹீம் ரப்பி இல்லதி வயுமீது. அல்லாஹ் தன்னுடைய அருள்மறையிலே சொல்கின்ற போது, அல்லாஹ் தனக்கு ஆட்சி அதிகாரத்தை வழங்கியதன் காரணமாக இப்ராஹீமிடம் அவரது இறைவனை பற்றி தர்க்கம் செய்தவனை நபியை நீர் அறியவில்லையா? எனது இறைவன் உயிர்ப்பிக்கின்றார், மரணிக்கவும் வைக்கின்றான் என்று அவர் கூறினார். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அந்த மன்னனிடத்தில், அதிகாரம் படைத்தவனிடத்தில், சிலைகளை வணங்கிக் கொண்டிருந்தவனுக்கு மத்தியிலே என்னுடைய இறைவன் உயிர்ப்பிக்கின்றான், மரணிக்கின்றான் என்கின்ற முறையிலே இந்த வாதத்தை அவர்கள் எடுத்து வைக்கின்ற பொழுது இந்த மன்னன் அவன் சொல்கின்றான், நானும் என்ன செய்கின்றேன், உயிரை கொடுக்கின்றேன், நானும் மரணிக்க செய்கிறேன் என்று அவன் லாஜிக்கு பேசுகின்றான். ஆனால் நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், நீ அப்படி செய்வே என்று சொன்னால் என்னுடைய இறைவன் சூரியனை உதிக்க செய்கின்றான், அதுபோன்று மறைக்க செய்கின்றான். இது போன்று ஒரு மிகப்பெரிய ஒரு தர்க்கத்தை நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த ஆட்சியாளர்களுக்கு மத்தியிலே செய்கிறார்கள் என்று சொன்னால் என்ன காரணம்? இந்த ஏகத்துவத்தை, அல்லாஹ்வை மட்டும் வணங்க வேண்டும், மற்ற இந்த உருவ வழிபாட்டு முறைகள் இஸ்லாத்தில் இல்லவே இல்லை என்கின்ற அந்த கொள்கை பிரகடனத்தை தான் நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மக்களுக்கு மத்தியிலே சொல்லுகின்றார்கள். அதனால் தான் பலவிதமான துன்பங்களுக்கு உள்ளாக்கப்பட்டார்கள். அதே அந்த மார்க்கத்தை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் புனர் நிர்மாணம் செய்தார்கள். இப்ப இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் பிறகு எத்தனை இறை தூதர் வந்தார்கள். இறுதியாக வந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வருகின்ற பொழுது இந்த ஏகத்துவ மார்க்கத்தை புனர் நிர்மாணம் செய்கின்ற போது மறுபடியும் உருவ வழிபாட்டு முறைகள், எந்த மஸ்ஜிதுல் ஹராமில் உருவ வழிபாடு கூடாது என்கின்ற பிரகடனத்தை நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்னார்களோ அதே மஸ்ஜிதுல் ஹராமில் மக்காவில் மறுபடியும் உருவ வழிபாடு, யாரை வழிபடக்கூடாது என்று சொன்னார்களோ அவர்களையே என்ன செய்ய ஆரம்பித்து விட்டார்கள், நபிமார்களையே வணங்கி சிலைகளாக வடித்து வணங்க ஆரம்பித்து விட்டார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்தில். அந்த மார்க்கத்தை புனர் நிர்மாணம் செய்கின்ற போது அல்லாஹ்வுடைய பேரருளால் அல்லாஹ்வுடைய தூதர் எப்படி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மிகப்பெரிய துயரங்களை அவர்கள் மேற்கொண்டார்களோ அதே போல அல்லாஹ்வுடைய தூதரும் பல்வேறு விதமான துயரங்களுக்கு உள்ளாக்கப்பட்டார்கள். ஆக ரெண்டு பேருடைய நோக்கம் என்னவென்று சொன்னால், உருவ வழிபாடு என்கின்ற அந்த சிலை வழிபாட்டு முறைக்கு எதிராக படைத்த அல்லாஹ் ரப்புல் ஆலமீனை மட்டும்தான் வணங்க வேண்டும் என்கின்ற கொள்கையிலே உறுதியாக இருந்ததனால்தான் அல்லாஹ் தன்னுடைய திருமறையிலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி சொல்கின்ற போது, நமக்கெல்லாம் அல்லாஹ்வுடைய தூதர் ஒரு முன்மாதிரி, நமக்கெல்லாம் உஸ்வத்துல் ஹஸனா, இந்த தூதரிடத்தில் அழகிய முன்மாதிரி இருக்கிறது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அறிமுகப்படுத்துகின்ற போது உலகத்தில் உள்ள முஸ்லிம்கள் எல்லோருக்கும் அல்லாஹ்வுடைய தூதர் முன்மாதிரி என்று சொல்கின்றான். ஆனால் அல்லாஹ்வுடைய தூதருக்கு அல்லாஹ் சொல்கின்றான், கத் கான லக்கும் உஸ்வத்துன் ஹஸனத்த ஃபீ இப்ராஹீம வல்லதீன மஅஹு. இந்த இப்ராஹிமிடத்திலும் இப்ராஹிமோடு சார்ந்திருந்தார்களே அந்த தோழர்கள், அவர்களிடத்திலும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு, நபியே உங்களுக்கு நபி இப்ராஹிம் இடத்திலே அழகிய முன்மாதிரி இருக்கிறது என்று சொன்னான். என்ன இந்த ரெண்டு பேருக்கும் உள்ள வித்தியாசம் என்னவென்று சொன்னால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி துரத்தப்பட்டார்கள், எப்படி அவர்கள் ஊர் நீக்கம் செய்யப்பட்டார்கள், எப்படி அவர்கள் நாட்டை விட்டு, சொந்த நாட்டை விட்டு அவர்கள் மதீனா என்கின்ற பகுதிக்கு விரட்டப்பட்டார்கள். அதுபோல அனைத்து விதமான துன்பங்கள், கொலை செய்வதற்குண்டான முயற்சிகள் எல்லாம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் நடந்தது. அதே போன்ற நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் நடந்த அந்த விஷயத்தை அல்லாஹ்வுடைய தூதருக்கு அல்லாஹ் சொல்கின்ற போது, இந்த இப்ராஹிமிடத்திலும் உங்களுக்கு ஒரு அழகிய முன்மாதிரி இருக்கிறது என்று சொல்கிறான் என்று சொன்னால், அதனுடைய நோக்கம் சாராம்சம் என்னவென்று சொன்னால், இவருக்கு ஏற்பட்டது போன்ற சோதனை உங்களுக்கு வரும். அதுபோன்று அல்லாஹ்வுடைய தூதர் அவர்களுக்கும் இந்த ஏகத்துவத்தை புனர் நிர்மாணம் புதுப்பித்து சொல்லுகின்ற பொழுது, அல்லாஹ்வை மட்டும்தான் இந்த காபாவில் வணங்கப்பட வேண்டும், அது அல்லாது இது போன்ற இந்த உருவ வழிபாட்டு முறைகள் செய்யக்கூடாது என்று சொல்லுகின்ற பொழுது மிகப்பெரிய எதிர்ப்புகளை சந்தித்தார்கள், ஊரை விட்டு விரட்டப்பட்டார்கள். இதெல்லாம் காரணம் என்ன? பிறகு மதீனாவிலிருந்து இந்த ஏகத்துவத்தை சொல்லி மறுபடியும் மிகப்பெரிய ஒரு பட்டாளத்தோடு அல்லாஹுடைய தூதர் காபத்துல்லாவுக்கு உள்ளே நுழைந்து எந்த விதமான சண்டை சச்சரவுகள் எதுவும் இல்லாமல் கருத்தியல் ரீதியாக, தர்க்க ரீதியாக அந்த அவர்கள் வணங்கி கொண்டிருந்த அந்த முஷ்ரிக்குகள், மக்கா காபிர்கள் வணங்கி கொண்டிருந்த இந்த சிலைகளை எல்லாம், நபிமார்களுடைய சிலைகளை எல்லாம் அப்புறப்படுத்தி வெளியே தள்ளிவிட்டு அல்லாஹ் ஒருவனை மட்டும்தான் வணங்க வேண்டும், அவனை மட்டும்தான் நாம் வணங்குவதற்கு தகுதியானவன். இது போன்ற இந்த சிலைகளோ, அதுபோன்று நீங்கள் யார் என்று நல்லடியார் என்று சொல்லக்கூடிய அந்த பெரியவர்களோ மகான்களோ அல்ல, அல்லாஹ் மட்டும்தான் என்கின்ற இந்த உயர்ந்த இந்த பிரகடனத்தை நமக்கு அல்லாஹ்வுடைய தூதர் இப்ராஹிமுடைய அந்த மார்க்கத்தை புதுப்பித்து புனர்நிர்மாணம் செய்து தந்தார்கள் என்று சொன்னால், அதை நாம் இன்றைக்கு அதில் சரியான முறையில் இருக்கிறோமா என்பதைத்தான் சற்று நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். இன்றைக்கு எப்படி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் உருவ வழிபாடு, இது போன்ற பெரியவர்கள், பெரிய மகான்கள் என்று சொல்லப்படக்கூடியவர்கள் மீது பக்தி, இதுவெல்லாம் இருக்கக்கூடாது என்று சொல்லப்பட்ட இந்த மார்க்கத்தில் இன்றைக்கு நம்முடைய முஸ்லிம்களில் பெரும்பாலும் ஹஜ்ஜி செய்கின்றார்கள், பெரும்பாலும் குர்பானி கொடுக்கின்றார்கள். ஆனால் ஹஜ்ஜிக்கு போனவர்கள் சில பேர் ஹஜ்ஜிக்கு போகின்ற போது, உம்ராவுக்கு போகின்ற போது நம்மிடத்திலே 5 நிமிடம் நான் முடித்து விடுவோம், வெயில் அதிகமாக இருப்பதனால் வந்து சொல்லுகின்றார்கள். எப்படி சொல்கின்றார்கள்? துவா செய்யுங்க, உம்ராவுக்கு போறேன், ஹஜ்ஜிக்கு போறேன். அப்படி நம்மிடத்திலே அவர்கள் சொல்லுகின்ற போது நாம் உள்ளதை சொல்ல வேண்டும் அல்லவா? அப்படி சொல்லுகின்ற போது, எங்க இவ்வளவு நாளா நீங்க என்ன செஞ்சீங்க? பொட்டல் புதூருக்கு போனீங்க, ஆத்தங்கர பள்ளிக்கு போனீங்க, அஜ்மீருக்கு போறீங்க, இப்படி யார் நல்லடியார்கள் என்று நம்பப்படுகின்றார்களோ அவர்கள் மீது ஒரு பக்தி வைத்து அவர்களும் உயிரோடு இருக்கிறார்கள் என்கின்ற எண்ணத்தின் அடிப்படையில் நீங்கள் இவ்வளவு நாளாக சென்று வந்தீர்கள். ஆனால் நீங்கள் என்னிடம் சொன்னதின் காரணத்தினால் சில விஷயங்களை உங்களுக்கு சொல்ல வேண்டும் என்பதனால் சொல்கின்றோம். அதையெல்லாம் நீங்கள் இனிமேல் விட்டு ஒழித்து விடுங்கள்.
நீங்கள் அந்த போகக்கூடிய இடம் இருக்கிறது, அல்லாஹ்வை மட்டும்தான் வணங்க வேண்டும் என்கின்ற அந்த உயர்ந்த இடத்துக்கு நீங்கள் செல்கின்றீர்கள். அது நீங்கள் உம்ராவாக இருந்தாலும் சரி, ஹஜ்ஜியாக இருந்தாலும் சரி, அங்கே அல்லாஹ்வை மட்டும் துதித்து விட்டு லப்பைக் அல்லாஹும்ம லப்பைக், லப்பைக் லா ஷரீக லக லப்பைக், இன்னல் ஹம்த வன் நிஅமத என்கின்ற அல்லாஹ்வை புகழ்ந்து விட்டு நீங்கள் மறுபடியும் நம்முடைய தாயகத்துக்கு திரும்பி வந்ததற்கு பிறகு மறுபடியும் நீங்கள் பொட்டல்புதூருக்கு, ஆத்தங்கர பள்ளிக்கு, பீமா தர்காவுக்கு, ஏர்வாடிக்கு என்று நீங்கள் சென்றீர்கள் என்று சொன்னால், நீங்கள் இங்கிருந்து கஷ்டப்பட்டு பயணப்பட்டு போன அந்த சிரமம், அதுபோன்று பொருளாதாரம் லட்சக்கணக்கில் செலவழித்து போன அந்த பொருளாதாரம் எந்த பயனும் உங்களுக்கு அளிக்காது. நாம் இந்த ஹஜ்ஜி உம்ராவுக்கு போவதற்கு முன்பாக நம்முடைய உள்ளத்திலே எப்படிப்பட்ட ஒரு எண்ணம் வர வேண்டும் என்று சொன்னால், குல்லு நஃப்ஸின் தாயிக்கத்தில் மௌத், எல்லா ஆத்மாவும் மரணத்தை சந்தித்தே தீரும் என்கின்ற அடிப்படையில் மொஹித்தீன் அப்துல் காதர் ஜெயிலானி அவர்கள் இறந்து விட்டார்கள், சாகுல் ஹமீது நாயகம் அவர்கள் இறந்து விட்டார்கள், ஆத்தங்கர பீரம்மா அவர்கள் இறந்து விட்டார்கள் என்கின்ற நம்பிக்கை நம்மிடத்திலே வர வேண்டும். அவர்களும் உயிரோடு இருக்கிறார்கள் என்கின்ற நம்பிக்கை நம்மிடத்திலே இருந்தது என்று சொன்னால், நாம் பயணப்பட்டு போனது, பொருளாதாரம் செலவழித்தது எல்லாம் வீண் விரயம். அல்லாஹ் மட்டும்தான் என்றென்றைக்கும் உயிரோடு இருக்கக்கூடியவன். அல்லாஹ் ஹய்யுல் கையும், அவன்தான் நித்திய ஜீவன். உலகத்தில் உள்ள எல்லா மனிதர்களும் இறந்து போகக்கூடியவர்கள். அல்லாஹ் நபிமார்களை பற்றி சொல்கின்ற பொழுது என்ன சொல்கின்றான்? நபிமார்கள் அவர்களும் இறக்கக்கூடியவர்கள் தான், இறந்து போனவர்கள் தான். உலகத்தில் எல்லா மனிதர்களும் இறந்து போகக்கூடியவர்கள். அல்லாஹ் மட்டும்தான் அல் ஹய்யுல் கய்யூம், அவன் மட்டும்தான் உயிரோடு இருக்கக்கூடியவன், நித்திய ஜீவன் என்கின்ற அந்த எண்ணம் நம்மிடத்திலே இருக்கும் என்று சொன்னால், அதுதான் இந்த தௌஹீதில் மிக முக்கியமான ஒரு பாட்டு. இப்ராஹிம் நபியுடைய மார்க்கத்தை நாம் பின்பற்றுகின்றோம், நாம் அறுத்து பலியிடுகின்றோம், மக்காவுக்கு செல்கின்றோம், தொழுகிறோம், எல்லாம் முக்கிய காரணம் என்னவென்று சொன்னால் அல்லாஹ் மட்டும்தான் உயிரோடு இருக்கின்றான். நம்முடைய அறுத்து பலியிடுதல் எல்லாம் அல்லாஹ்வுக்காக மட்டும்தான். ஆனால் என்ன மக்களிடத்திலே நடக்கிறது? அங்கே போய் வருகின்றார்கள். போய் வந்ததற்கு பிறகு காஜா நாயகன் கந்திரி வருகின்ற போது அவர்களுக்காகவும் குர்பானி கொடுக்கின்றார்கள். அதுபோன்று ஏர்வாடி அவர்கள் கந்துரை வருகின்ற போது அங்கேயும் குர்பானி கொடுக்கின்றார்கள். அது என்ன? அப்ப நாம நம்மிடத்தில் உள்ளத்தில் என்ன இருக்கிறது? அந்த மக்கா முஷ்ரிக்கீகள் சொன்னார்கள் அல்லவா, இந்த பெரியவர்கள், இந்த மகான்கள் எங்களுக்கு இவர்கள் வாங்கி தருகிறார்கள், இவர்கள் இறைவனிடத்தில் எங்களுக்கு பரிந்து பேசுகின்றார்கள் என்கின்ற நம்பிக்கை இருந்ததே. அந்த நம்பிக்கையை உடைத்தவர்கள் தான் நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம். அந்த வழியை பின்பற்றி நடந்து உடைத்தவர்கள் தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
அப்படி என்று சொன்னால் ஹஜ்ஜத்துல் விதாவில் இறுதி பேருரையில் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எல்லா உபதேசங்களையும் சொல்லிவிட்டு இறுதியாக திருமறை குர்ஆனுடைய ஒரு வசனத்தை சொல்கின்றார்கள். அல் யௌம அக்மல்தும் லக்கும் தீனுக்கும் வ அத்மம்து அலைக்கும் நிஅமதி ரதீது லக்கும் இஸ்லாம தீனா. இன்றைய தினம் இந்த மார்க்கத்தை உங்களுக்காக நான் முழுமைப்படுத்தி விட்டேன். என்னுடைய அருளை, என்னுடைய நியாமத்தை உங்கள் மீது நான் பொருந்தி விட்டேன். இதற்கு பிறகு இந்த மார்க்கத்தை சொல்வதற்கு யாரும் வரமாட்டார்கள். இதற்கு பிறகு எந்த வேதமும் கிடையாது, எதுவும் வராது. வஹி செய்தி என்பது முடிந்து விட்டது. அந்த இறை தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பிறகு. அப்படி என்றால் அந்த உம்மத்தாக இருக்கக்கூடிய நாம் நம்மிடத்திலே எது போன்ற எண்ணம் வர வேண்டும் என்று சொன்னால், நாம் எதை செய்தாலும் அல்லாஹ்வுடைய திருமுகத்தை நாடித்தான் செய்ய வேண்டும். நாம் ஹஜ்ஜி செய்தாலும் சரி, அதுபோன்று எந்த இபாதத்துக்கு செய்தாலும் சரி, அறுத்து பலியிடுதலாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் அல்லாஹ்வுக்காக மட்டும்தான் செய்ய வேண்டும். அதைத்தான் நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நமக்கு ஏகத்துவத்தினுடைய தந்தை தந்தை என்று சொல்லுகின்றோமே, அந்த உயர்ந்த கொள்கையை தான் அவர்கள் சொன்னார்கள். அதைத்தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய மார்க்கத்தை தான் புனர் நிர்மாணம் செய்து நமக்கு தந்தார்கள். இந்த உம்மத்தில் இருக்கக்கூடிய நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உம்மத்தாக இருக்கக்கூடிய நாம் நம்மிடத்தில் இந்த பெருநாளுடைய, இந்த ஹஜ்ஜினுடைய, இந்த துல்ஹஜ் மாதத்தினுடைய ஒவ்வொரு அமல்களும் அல்லாஹ் மட்டும்தான், அல்லாஹ் மட்டும்தான். மற்ற எந்த பொருளும் எல்லாம் அழியக்கூடியது. மனிதன் அழியக்கூடியவன், எல்லா பொருளும் அழியக்கூடியது. அல்லாஹ் மட்டும்தான் நித்திய ஜீவனாக இருக்கிறான் என்கின்ற நம்பிக்கை நம்மிடத்தில் மேலும் மேலும் வளர வேண்டும். அதுதான் இந்த தியாக திருநாளுடைய முக்கியமான அம்சம் என்பதை தெரிவித்துக் கொண்டு இந்த நாளில் அதிகம் அதிகம் பிரார்த்தனை செய்யுங்கள். நம்முடைய ஊர் மக்களுக்காக, நம்முடைய ஊர் இளைஞர்களுக்காக மார்க்க நெறிமுறைகளோடு அவர்கள் வாழ வேண்டும் என்பதற்காக நீங்கள் துவா செய்யுங்கள். அதுபோன்று நம்முடைய பகுதிகளிலே நல்ல பசுமை, நல்ல விவசாயம் செழிக்க வேண்டும் என்று, நல்ல செழிக்க வேண்டும் என்று இந்த நாளில் நீங்கள் பிரார்த்தனை செய்யுங்கள். அதுபோன்று நம்முடைய வாழக்கூடிய இந்த பகுதி, இந்தியா என்கின்ற இந்த பகுதியில் தொடர்ந்து முஸ்லிம்கள் பல்வேறு விதமான துயரங்களுக்கு உள்ளாக்கப்படுகின்றார்கள். ஒரு அமைதியான முறையில், ஒரு பீஸ்ஃபுல் அமைதியான நிலவ வேண்டும் என்று அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்யுங்கள். அதுபோன்று நம்மை ஆளக்கூடிய அதிகார வர்க்கங்கள் எல்லா மக்களையும் அரவணைத்து வாழக்கூடியவர்களாக ஆக வேண்டும் என்று நீங்கள் அதற்காக நீங்கள் துவா செய்யுங்கள். எல்லாவற்றுக்கும் மேலாக நம்முடைய அந்த சகோதரர்கள் பலஸ்தீனத்தில் 2 ஆண்டுகளுக்கு மேலாக கிட்டத்தட்ட லட்சம் பேர் இறந்து விட்டார்கள். லட்சத்துக்கும் மேற்பட்டவர்கள் ஊனமாக, கால் இல்லாமல், கை இல்லாமல், பலவிதமான துன்பங்களுக்கு உள்ளாக்கப்பட்டு அடிப்படை வசதி கூட இல்லாமல், தண்ணீர் இல்லாமல் இன்று வரையிலும் தத்தளித்துக் கொண்டிருக்கின்றார்கள். அதுபோன்று மியான்மரில் உள்ள முஸ்லீம்கள், அதுபோன்று ஒய்கூர் முஸ்லீம்கள், இப்படி உலகத்தில் பல்வேறு பகுதிகளில் நம்முடைய சகோதரர்கள் பாதிப்புக்கு உள்ளாக்கப்பட்டிருக்கின்றார்கள். அவர்களும் அமைதியான முறையில் அவருடைய கோரிக்கைகளும் வெல்ல வேண்டும் என்கின்ற இந்த நாளில் அல்லாஹ்விடத்திலே அதிகம் அதிகம் பிரார்த்தனை செய்யுங்கள். உங்களுடைய வீடுகளில் அறுக்கப்படக்கூடிய ஆடு மாடுகளுடைய அந்த தோள்களை ஜமாத்துடைய நலப்பணிகளுக்காக கொடுங்கள். அதுபோன்று பல்வேறு நலப்பணிகளுக்காக இந்த கிளையின் சார்பாக பல்வேறு நிகழ்வுகள் நடக்கின்றன. நல்ல மார்க்க பணிகள், தாவா இதுவெல்லாம் நடந்து கொண்டிருக்கிற இதுக்கும் நீங்கள் தாராளமாக உங்களுடைய தர்மத்தை வாரி வழங்குங்கள். ஒரு முக்கிய அறிவிப்பு, நம்முடைய அல் இர்ஷாத் நர்சரி ஸ்கூல் 5 வரையிலும் நடக்கிறது. அந்த ஸ்கூல் வந்து அல்லாஹ்வுடைய பெருளால் உங்களுடைய குழந்தைகளை அதை கொண்டு சேருங்க. இன்றைக்கு பிள்ளைகள் வெளியில போயிட்டு படிச்சுட்டு வராங்க. அதற்கு பிறகு சாயங்காலம் ஒரு மதரசாக்கு அனுப்பி அவங்களுக்கு ரொம்ப நேரம் ரொம்ப கஷ்டமா இருக்குது. அதனால சில பேர் அனுப்புறதே இல்லை. பிள்ளைகள் வளர்கின்ற போது எப்படி வளர்கிறார்கள் என்று சொன்னால் மார்க்க நெறிமுறைகள் எதுவும் பின்பற்ற தெரியாத அளவுக்கு வளர்ந்து கொண்டிருக்கின்றார்கள். நம்முடைய அலிர்சாத் நர்சரி ஸ்கூல்ல குறைந்த ஃபீஸ் தான். மார்க்க கல்வியையும் சேர்த்து நாம் கற்றுக் கொடுக்கின்றோம். அதிலேயும் உங்களுடைய பிள்ளைகளை எல்கேஜிலிருந்து 5th வரையிலும் இருக்கிறது. அதிலேயும் உங்களுடைய குழந்தைகளை சேர்த்துக்கொள்ள வேண்டும் என்று கூறிக்கொண்டு என்னுடைய இந்த உரையை நிறைவு செய்கின்றேன். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். துவா செய்து கிளம்பி செல்லுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.